ஹலோ
சொல்லுங்க sir.
sir. Yes madam, excuse me boss, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ப்ரொஃபஷனல் எப்பவும் தேவைப்படுறாங்கன்னா அது யாரெல்லாம் இருப்பாங்க?
Doctor, Doctor,
Doctor,
Cable TV operator,
Mobile recharge பண்றவங்க,
car mechanic,
doctor,
bike serviceman,
bank manager,
laundry man,
lawyer,
auto driver, college professor,
police,
computer serviceman,
advocate, laptop service man, gym trainer, engineer.
civil engineer.
இந்த ஜூஸ் கொடுக்குறான்னா
வேற யாராவது ஒரு உழைப்பாளி உங்கள் வாழ்க்கையில் தேவைப்படுறாங்களா? உங்கள் லைஃப்பில் தினமும் தேவைப்படுற ஒரு ப்ரொஃபஷனலை பற்றி இது வரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் உயிர் வாழ எங்கேயோ ஒரு மூலையில் தினமும் உழைச்சிட்டு இருக்கோம் அந்த ப்ரொஃபஷனலை பற்றி எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் லைஃப்பில் எப்போவாவது ஒரு முறை டாக்டர் தேவைப்படலாம், எப்போவாவது ஒரு முறை இன்ஜினியர் தேவைப்படலாம், எப்போவாவது ஒரு முறை லாயர் தேவைப்படலாம், தேவைப்படாமையும் போகலாம். ஆனால் தினம் தினம் 3 வேளையும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, அதை உருவாக்குற விவசாயி உங்கள் வாழ்நாள் முழுக்க தேவைப்படுறார்.
விவசாயிங்க.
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 ஆமா, விவசாயிங்க.
விவசாயிங்கல்ல, அன்றாட வாழ்வில் நாம் உணவருந்த எங்கேயோ ஒரு மூலையில் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு விவசாயியையும் இத்தை திருநாளில் நினைவு கூர்வோம். அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Praise the Lord. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அனைத்து உலக பொதுமக்களே, இந்த வீடியோ பதிவை நாம் பார்த்தோம் தானே. அதில் அவர் ஒருவர் நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ பண்ணுறாரு. ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கிறவங்க யாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்று சொல்லுறாங்க. பட்டு என்னுடைய முடிவு என்னென்னா, விவசாயி தான் அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஓகே, விவசாயிகள் இந்த உலகத்தில் வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறாங்க. அது 100% உண்மை. ஓகே, ஆனால் இந்த விவசாயிகள் தமிழகத்தினுடைய இன்னும் பல மாநிலங்களுடைய விவசாயிகளுடைய எதிர்பார்ப்புகள் வந்துட்டு பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொண்டு வந்தது. மோடி ஐயா ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டு காலம் நிறைவேறப் போகிறது. இதுவரைக்கும் தீர்வு கொடுக்க முடியாத பல பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. ஏழை விவசாயிகளுடைய வயத்தலை அடித்தது. இந்த ஏழை விவசாயிகள் எவ்வளவு அவங்க நாளொன்றுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். பசி, பட்டினி, வறுமை அவர்களிடத்தில் தான் நாம் பார்க்க முடியும். ஏன்னா நாங்கள்லாம் கிராமப்புறங்களில் பிறந்து வளர்ந்தவர்கள். எங்களுடைய ஊர் திருநெல்வேலி மாவட்டம். இன்றைக்கும் எங்களுக்கு வயல்வெளிகள்லாம் இருக்கிறது. எங்களுடைய அம்மாவோடு, எங்கள் அம்மா ஒரு விவசாயி. எங்கள் அம்மா கூட பிறந்த தம்பி, தங்கைகள், அக்கா அவங்க எல்லாருமே விவசாயி தான். இன்றைக்கும் விவசாய நிலத்தில் அவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கும் விவசாய நிலம் இருக்கிறது. விவசாய நிலத்தில் விதைகள் விதைத்து ரொம்ப பிரயாசப்பட்டு விதைகள் விதைத்து அதற்கு தேவையான பராமரிப்பு பணிகளை செய்து அந்த அறுவடை காலம் வரைக்கும் காத்திருந்து அறுவடை செய்து அந்த நெல்மணிகளை அல்லது பயிர்களை அந்த விவசாயத்தில் நிலங்களில் விளைந்ததான அந்த விவசாய தானியங்களை ஒன்றும் கூட சிதறி போகாமல் எல்லாவற்றையும் சேகரித்து அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கு அவங்களுடைய பிரயாசத்திற்கு பலன் கிடைக்கவில்லை. மார்க்கெட்டில் வரும்போது அதற்கு ரேட்டு ரொம்பவும் குறைவாக இருக்கிறது. ஆனால் அதே பொருளை நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்க போனோம்னு சொன்னால் பயங்கரமான ரேட்டாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாருமே இந்த கடைசி காலங்களில் ஜெபிக்க வேண்டும். ஈசாக் என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கும்போது அவர் விதை விதைத்தார், 100 மடங்கு அறுவடை செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் எல்லா விவசாயிகளுக்காக நம்ம ஜெபிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். அவங்களுடைய விவசாய நிலங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவங்களுடைய விவசாயத்திற்கு ஏற்ற உதவிகள் கிடைக்க வேண்டும். அடுத்து புதிதாக அரியணைக்கு வரப்போகிறதான நமது இந்தியா நாட்டிற்கு பிரதமராக வரக்கூடியவங்க ஏழைகளை விசாரிக்கக்கூடியவங்களாக, விவசாயிகளை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவங்களுடைய மனமும் மாறிவிடக்கூடாது. இது நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் அன்பும் சமாதானமும் உண்டாக வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயிகளை எல்லாருமே புறக்கணிப்பார்கள், குறை சொல்லுவார்கள், குற்றம் சாட்டுவார்கள். அவங்களுடைய நிலையை அறிய முடியாத, தெரிய முடியாத நம் நாட்டு பிரதமர். ஆனால் இயேசு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரத்தில் 28வது வசனத்திலே அவர் விவசாயிகளை நோக்கி அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அன்போடு நேசிக்கிற எல்லா ஏழைகளையும் விசாரிக்கிற, பாரம் சுமக்கிற, கடன் பிரச்சனையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நேசிக்கிற, அன்பு காட்டுகிற, அரவணைக்கிற, விடுவிக்கிற ஒரு நல்ல தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே எல்லா விவசாயிகளும் ஆசீர்வதிக்கப்படணும். எல்லா ஏழை எளிய மக்களும் பயனடைய வேண்டும். வரக்கூடிய புதிய அரசு எல்லா விதத்திலும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நம்ம நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம். நம்பிக்கையை ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். God bless you. Praise God. Hallelujah. Praise the Lord.